ஆ, ஏன் இப்படி கலர் கலராக இருக்குது?
இந்த ஒரு மரத்தில் அந்த மாதிரி வருது.
ஆ, ஒரு மரம் ஃபுல் எல்லா இலையும் அப்படி தான் வருதா?
ஆ, எல்லாரையுமே அந்த கலர்
காய் எப்படி காய்ச்சிருக்கு? நார்மலாக இருக்கா அது?
ஆ, காயெல்லாம் எல்லா காய் மாதிரி இருக்குது.
ஆ. ஆ, இல மட்டும் அப்படி இருக்குது.
இலை மட்டும் வர்ற இலை பூரா மரம் மரம் ஒரு ஆள் வாங்கி என்ன இலை சின்ன கலராக இருக்கேன். ஒன்றும் ஒன்று வர்ற கலராக.
இப்போ இந்த ஒரு இல அறுத்தோடனே அந்த மறுபடியும் அறுக்கிறதுக்கு அந்த இதில் எத்தனை நாள் ஆகும்? அது மூணு நாள் வந்துடும்.
மூணு நாள் வந்துடும். ம், அரை வாரம் இருக்குது. உண்டா விட்டு எடுத்தா மூணு நாள் ஐம்பது ரூபாய்க்கு மூணு நாளைக்கு இருக்காது.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது தானே.
ஆ.
ரெண்டு நாள் இருக்குன்னா ஒரு நாள் ஒரு வாரம் விட்டு அது ரெண்டா நாலு எட்டு அஞ்சு எட்டு வந்துடும்.
ஆ. ஆ.
பொடி இல்லைம்மா. நம்ம ஒரு ஒரு கிட்ட இருக்குது.
ஆ.
நாளைக்கு ஒரு பாட்டி இருக்கும். இப்போ ஏற்ற நாளைக்கு ஏற்ற இதெல்லாம் நாளைக்கு ஏற்றா தான் நல்லா இருக்கும். இலை இந்த இலை கொடுத்து கொடுத்து வர்றது நாளைக்கு ஏற்றா இன்னைக்கு ஏற்ற
ஆ. ஆ ஆ ஆ. கொஞ்சம் லைட்டாக கலர் மாறணும்.
இப்போ தான் நல்லா இருக்கு.
ஆ.
நாளைக்கு தான் மூணு மூணு நல்லா வந்து இருக்குது. இப்போ நீ கொழுந்த.
ம். ம். இவ்வளோ தண்ணி மட்டும் அடைச்சிட்டு இருந்தியா இலை அறுக்காமல்?
ஆமாம், காலையில் அங்கே அடைச்சேன்.
ஆ.
நல்லா அடிச்சுட்டு அப்புறம் வெயிலில் எடுத்து போட்டால் வதங்கும் போது.
ரொம்ப இதாயிடுது நாளைக்கு கொண்டு போகிறனால.
ஆ, அந்த வெயிலில் அப்படியே கொல கொல கொல.
ஆ.
அந்த மாதிரி தான். நேற்று பார்த்து இருக்குது. எல்லாம் வரப்ப நல்லா இருக்கும்.
ஆ.
நல்லா இல்லை வெயில் இருக்கணும்னா காலையில் முழு அவக்குள்ளே கொல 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 அவங்க சூடாகி.
அறுத்தோன்னே குணங்கிருதுல கொஞ்ச நேரத்துலையே.
அது இலை பத்தாது என்ன
ம் பத்தலையா?
இலை பத்தாது, ஒரு வீட்டுக்கு பத்தாது.
இன்னும் அறுக்கணுமா?
அங்கே போய்
இங்கே இங்கே அவ்வளோதானா?
இந்த ராம் பறிக்காதி மாதிரி கொடுத்தேன். இருபது அடுக்கு வரும் இன்னைக்கு. இது இருபது அடுக்கு வந்தால் இன்னும் ஒரு பத்து அடுப்பு எடுத்துட்டாலும் போதும்.
ஆ ஆ.
ரொம்ப தெரியும்.
பூவெல்லாம் அறுத்து போட்டுட்டியா?
பூவெல்லாம் இருக்கணும்.
போன வாரம்லாம் சீக்கிரம் அறுத்து போட்டு.
ஆமாம், அடுத்தப்பட்டால் அதை தண்ணி வடிஞ்சால் நல்லா இருக்கும்.
ஆ.
தண்ணி வழியாக தூக்கும்போது தண்ணி மேலே வரும். வேற என்ன?
அப்போனா இப்போ அறுத்து போட்டு வந்து உட்காந்துருக்கலாம்ல.
உட்காந்து பொழுது இருக்கு. நம்ம அசால்ட்டு இருந்துச்சு, பொசுக்கும் போகுது.
ஆ ஆமாம், ஆறரை மணி ஆயிடுச்சு.
நேரம் போனால் தெரியுது. அதே நேரம் போனால் தெரியுது.
ஒரு கால் மணி நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக இருண்டிரும்.
வேறு எப்படி பிரச்சனை தெரியாது.
நாட்டு வாழை மட்டும்தான் சாப்பிட முடியுமாப்பா? இலை சாப்பிட்றதுக்கு வேறு வாழை இலையெல்லாம் யூஸ் ஆகாதா?
ஏன் அது கொஞ்சம் நல்லா இருக்காது.
ஆ
இது பிரியமாக இருக்கும்.
ஆ.
அது
நாடு மட்டும் தானே போடுற, அதான் கேட்குறேன்.
ஆடுதான் இலை நல்லாயிருக்கும்.
ஆ
இந்த வாழை இலை நல்லா ராய்க்கான நேரத்துக்கு விற்கலாம்.
ஆ
மற்ற நேரம் விற்காது இலை. ராய்க்கு நேரத்தை கொஞ்சம் குறைச்சி வாங்குவாங்க, விற்கும் குறைச்சி வாங்குவாங்க.
ஆ.
பத்து ரூபாய்னா இது அஞ்சு ரூபாய்க்கு வாங்குவாங்க. அந்த வாழையும் தான் இந்த வாழையும் தான் எப்பவும் விற்கும். நாட்டு வாழை விற்கும்.
இது என்ன ஒரு இலை எவ்வளோன்னு வாங்குவாங்க சில்லறைக்கு விற்கிறதுல?
இதான் அடுக்கு ப பதினஞ்சு ரூபா வர விற்கும்.
ஆ
அதில் பதினஞ்சு ரூபாய்னா மூணு ரூபா விற்கிது ஒரு இலை.
ஆ.
அப்படி பார்த்துக்க.
இப்போ மொத்தமாக உன்ட்ட வாங்கிட்டு போவாங்கள்ல அவங்கெல்லாம்?
அவங்க நானூறுரூவா கட்டுண்டா ஐநூறுரூவா, அரை ஐநூறுரூவா அறநூறுவா ஐநூறுரூவா அறநூறுவா.
ஆ.
வாழையெல்லாம் பழைய இலை இந்த தலை விற்கிற முந்நூறுரூவாய்க்கு தூக்கிட்டு இப்போ பேசினார் இருந்தார் சாமி கோயிலுக்கு வந்து.
ஆ. ஆ, நீ இந்த மாதிரி அடுக்கடுக்கெல்லாம் விற்க மாட்டியா?
ஆ
இந்த மாதிரி த அடுக்கடுக்காக விற்க மாட்டியா? மொத்தமாகவே கட்டாகவே போட்டுருவேன்ற.
இல்லை, சில்லறையாக தான் பிரித்து விற்பேன்.
ஆ.
விற்றுக்கிட்டுக்குன்னா வந்துச்சுன்னா கேட்டால் தான் கேட்டால் சில்லறையாக விற்பேன்.
ஆ.
ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு ஒரு அடுக்கு அப்படி தான் வாங்குவேன்.
ஆ.
அவுத்து வச்சு தான் மிச்சம் கொடுத்துக்கிட்டு
ஆ. இப்போ காலையிலே வியாபாரம்லாம் வருவாங்கன்னு சொல்லும்ல அம்மாலாம், மொத்தமாக தூக்கிட்டு போகிற மொத் ஆ.
அது வருவாங்க. கிராய்க்கா நேரத்தை அப்படி ஓடியாருவாங்க. போகலாம் ஒன்றும் கிராக்கி வேலைக்கு சரி அஞ்சு ரெண்டாயிரம் கிராய்க்கா நேரத்தில் மொத்தமாக வருவாங்க.
ஆ. ஆ.
இருக்கிறது இல்லை கட்டை கொடுக்கியா சில்லறையாக தான் நம்மளுக்கு லாபம். கரெக்டாக மொத்தம் மொத்தம் வேலை ஈஸியாக போகும், போக்குன்னு வந்துடலாம்.
ஆ ஆ.
சில்லறையாக விற்றா நம்மளுக்கு லாபம்.
அதுக்கு இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் வரும்?
கட்டுக்கு நூறுரூவா கூட விற்கலாம்.
ஆ. நூறுரூவாய்க்கு ஆனால் ரொம்ப நேரம் வச்சு விற்கணும்.
ஆமாம் இருக்கேன். இருந்தாலும் விற்றாலும் விற்று போகும், மிச்சம் கரெக்டாக கிடக்கும், சிரமமாக இருக்கும்.
ஆ.
மொத்தமாக கொடுத்தோம்னா தொல்லை இல்லை. இப்போ காலையெல்லாம் பழைய இலை. இப்போ இந்த இப்போ இப்போ சாமி அவர் ஒரு கோயிலுக்கு வந்து கேட்டார்,
ம். ம். ம்.
அறநூறுவா ஐநூறுரூவா விடு அப்படின்னாரு.
ம்.
தூக்கிட்டேன். சில்லறைக்கு தான் அறநூறுவாய்க்கு விற்கலாம். அதான் பெரிய இலை.
ம்.
இந்த நூறுரூவாய்க்கே உட்காந்து விற்காட்டாலும் போச்சு, விற்றுட்டா தான் யோகம்.
ஆ ஆ. இதெல்லாம் வதங்கியும் போயிடும் இப்போ வெயிலுக்கு.
ஆ விற்காட்டா அதுங்கிற விலை. அதெல்லாம் வச்சு விலை இந்த தலை அதனால தூக்கிட்டேன். அது போயிட்டு ஒன்றா வந்த பாட்டு இவர் சாமி நல்லா தான் வேணாம். இன்னொருத்தன் வந்துட்டேன். ஏ கோன்னு அழுட்டேன். குறை குறையும் போய் தொலைறாக்க இப்படி பண்ணுவாங்க சில நல்லா நல்லா சரி பாவம் சரி உழைக்கிறான்னு கொடுப்பாங்க.
ம்.
செலவே ஈத்திரையா சாவாய் கடுப்பாக இருக்கும். என்ன பண்ணுறது வச்சிருந்து
இந்த மாதிரி வா வாங்கும்போது நேரடியாக வாங்கும்போது உங்களுக்கு லாபம் தானே. இன்னொரு ஆள் மூலியமாக வாங்குறது க அவங்களுக்கு இன்னும் அதிகமாக தானே சொல்லுவாங்க. அதுலேயும் வந்து குறைச்சி கேட்குறது நமக்கு கஷ்டம் தானே அது.
ஏன் அடிச்சதே அதுதான் கொடுத்துருவான்னு கேட்குறது.
ஆ.
சில பேர் இலைய மோசமாக வச்சுருவாங்கல்ல, நல்லா சுத்தம் இல்லாமல் வச்சுருப்பாங்க.
ஆ ஆ. ஆ.
அப்படியாவது கொடுத்துருவேன்.
ஆ ஆ.
இலை ஒழுங்காக இருக்கா நம்மளுக்கு கொடுக்க கொடுக்க மனசு வராது நம்மளுக்கு.
அவங்களுக்கு நட்டம் கிடையாது அதனால். ஆ ஆ.
அதுதான் நான் இப்போ கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரி என்ன கண்டுக்க மாட்டேன் இப்போ பார்த்து இந்த மாதிரி எவனும் எடுக்க முடியாது.
ஆ. ஆ, உன்ட்ட ஒரு தடவை வாங்கிட்டாங்கன்னா திரும்ப திரும்ப வாங்கிக்கிருவாங்க.
ஆள் அது அதை சொல்கிறேன். அந்த எந்த எந்த சிப்பாயும் எடுக்க முடியாது.
ஆ.
அதனால அம்மா இலையுண்டா அந்த வாடிக்கையாக வாங்குறதெல்லாம் விடவே மாட்டாங்க.
ஆ.
இப்போ நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு பூக்கடாரெல்லாம் ஐயாட்ட வாங்கினா தான் கொஞ்சம் நல்லா விரிக்காமல் வருவாங்க.
ஆ.
மற்றெல்லாம் அங்கிட்டே வாங்கி திஞ்சான். நான் வந்து இன்னைக்கு வாங்கிட்டேன்.
ம்.
இப்போ விடுறதே இல்லை.
ம்.
எங்கே இருந்தாலும் அப்போ அங்கே அப்போ வந்து பூ இலைய வந்துட்டேன் பட்டுன்னு.
ஆ. ஆ.
நம்மளுக்கு ஒரே மாதிரி கொடுத்து பழக்கம்.
ஆ.
இந்த இருக்குல்ல இந்த இந்த அள்ளி ஒன்றா சேர்த்துருவேன். அப்போ இந்த சாக்கடியில் இந்த அந்த ஒய்க்கிட்டு இல்லை, அதுதான் அப்போ வச்சு எட்டா பத்து பேர் சாப்பிட நான் சொல்லி ஒரு அளவுக்கு பத்து பேர் சாப்பிடுங்க ஏழை சரியா?
ஆ, பெருசையும் சிறுசையும் வச்சு போடுவாங்க. ஆ. ஆ. ஆ.
டிஃபன்டா இருபது பேர் சாப்பிடணும். இதில் பார்த்துக்க, டிஃபன்டா இதுதானே, இதில் அஞ்சு இதில் அஞ்சு இதில் அஞ்சு இப்படி அப்படி பார்த்துக்க.
ஆ. ஆமாம்.
டிஃபன்டா கேடு போட்டால் போதும்ல அப்படி.
ஆ.
அதெல்லாம் நல்ல கிராக்கியான நேரத்தில் சுந்தரம்னு ஒரு மெஸ்ஸு ஹோட்டல்காரன், அதெல்லாம் ஒருத்தருக்கார ஏழை அஞ்சு ஒரு ஏழைக்கு இருபது பேர் டிஃபன் சாப்பிடுவாங்க.
ஆ. ஆ.
வாங்கி கொஞ்சம் வெட்டிக்க தக்காளி பெருசு இல்லை. அவன் அப்போ சொல்கிறேன் இருபது.
ஆ.